உத்தரபிரதேச மாநிலம் கோரக்பூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோரக்நாத் கோயில் ஆன்மீகம் மற்றும் வரலாற்றின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது. நாட்டின் மிக முக்கியமான வழிபாட்டுத் தலங்களில் ஒன்றாக இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. இந்த கோயில் இடைக்கால துறவியான குரு கோரக்நாத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் இந்து மதத்தின் நாத் துறவற இயக்கத்தில் ஒரு முக்கிய நபராக இருந்தார். வரலாற்றுப்படி கோயில் அமைந்துள்ள இடம் பல தலைமுறைகளாக கோரக்நாத்தின் சீடர்களான நாத் யோகிகளின் மையமாக இருந்து வருகிறது. பல ஆண்டுகளாக கோரக்நாத் கோயில் ஏராளமான புதுப்பித்தல்கள் மற்றும் விரிவாக்கங்களுக்கு உட்பட்டுள்ளது. குறிப்பாக பல்வேறு ஆட்சியாளர்கள் மற்றும் கொடையாளர்களின் ஆதரவின் கீழ். அதன் உயரமான வெள்ளை குவிமாடம், சிற்பங்கள் மற்றும் அமைதியான சூழ்நிலை ஆகியவை யாத்ரீகர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்த்துள்ளன. இங்கு அனைத்து முக்கிய இந்து தெய்வங்களும், இந்து மத ரிஷிகள், முனிவர்களின் உருவங்களும், இந்து மதத்தை போற்றி பாதுகாத்த மகான்களின் உருவ சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலை சுற்றி வரும்போது இந்து மதத்தின் வலிமையையும் சக்தியும் உணர முடிகிறது. இக்கோவிலின் சிறப்புகளை பற்றி ஒரு விரிவான வீடியோ பதிவிட்டுள்ளேன். விருப்பமுள்ளவர்கள் இத்துடன் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். ஆன்மீக புரிதலில் helloochandran.